இப்போ நம்ம தனுஷ் இயக்கத்தில் இட்லி கடைன்னு ஒரு படம் வந்திருக்கு. இதற்கு முன்பு இந்த ராயன் மாதிரியான படங்கள் எடுத்தார். ராயன் மாதிரி ரொம்ப கொடூரமான, யதார்த்தத்தை மீறி ரொம்ப வன்முறையையும் ஒரு ரொம்ப ஒரு மோசமான படத்தையும் எடுத்த தனுஷ் இந்த மாதிரி ஒரு இயல்பான ஒரு பின்னணியில் இப்போ படம் எடுத்திருக்கிறதுங்கிறது ஒரு பாராட்டத்தக்கது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு படம்னாலே ஜென்சி கிட்ஸ்க்கு, டூ கே கிட்ஸ்க்கு பிடிக்கணுங்கிறதுக்காண்டியே வயலன்ஸ். என்னன்னு கேட்டால் அவங்க இதைத்தான் விரும்புகிறாங்க. ஜென்சி கிட்ஸ்னாலே வயலன்ஸை விரும்புகிறாங்க, கிறுக்குத்தனத்தை விரும்புகிறாங்க, முட்டாள்தனமாக தான் இருப்பாங்க. அதனால தான் இந்த ராயன் மாதிரியான படங்கள், இந்த லோகேஷ் கனகராஜ், நெல்சன் போன்றவர்கள்லாம் எந்த கதை, லாஜிக்கு, ஸ்கிரிப்ட் எதையும் நம்பாமல் துப்பாக்கி, கஞ்சா, போதை, கேட்டால் அது பேன் இண்டியா படங்கிற மாதிரி ஒரு கிறுக்குத்தனமான படத்தையும் ஒரு ஒரு கேனத்தனமான ஹீரோயிசத்தையும் கொண்டு வந்து ஜென்சி கிட்ஸு, டூ கே கிட்ஸ்க்கு இதுதான் cinema. So Gen Z kids, two K கிட்ஸ்னாலே அவங்களுக்கு ஒரு கதையோ, திரைக்கதையோ, சென்டிமெண்ட்டோ, அம்மா அப்பா பாசமோ, உண்மையான காதலோ, நட்போ இதெல்லாம் தேவையில்லை. ஒருத்தனை ஒருத்தனை ஏமாத்துறது, ஹீரோவை விட வில்லன் கேவலமாக இருக்கிறது, வில்லனோட ஹீரோ ரொம்ப கேவலமாக கொலை பண்ணுறது, இப்படி ஒருத்தர் ஒருத்தர் கேவலமாகவும் கொடூரமானவர்களாகவும் வன்முறையாளர்களாகவும் காண்பிப்பதன் மூலமாக இன்றைய ஹீரோயிசத்தையும் சினிமா கவர்ச்சியையும் இந்த பேன் இண்டியாங்கிற பேரில் நெல்சன், லோகேஷ் கனகராஜ் போன்றவர்கள்லாம், ஏன்னா அவனுங்களுக்கு கிரியேட்டிவிட்டி கிடையாது, ஒரு நேட்டிவிட்டி கிடையாது, ஒரு ஊரு தன்மை எதுவுமே இல்லாதனால இப்படி ஒரு பைத்தியக்காரத்தனமாக படத்தை எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.